நம்மளுடைய மாடி தோட்டத்துல புதுசா ஒரு உறுப்பினர் வந்து சேர போறாங்க. அவங்க யாரு அப்படின்னா இந்த வெத்தலை செடி தாங்க. நான் நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்படியே பக்கத்துல தான் அம்மா வீடு. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்க வந்து இந்த வெத்தலை கொடியை நான் எடுத்துட்டு வந்திருந்தேங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வெத்தலை கொடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை அஞ்சு ரூபாய் நாணயமோ அந்த தொட்டிக்குள்ள வச்சுட்டு நம்ம வெத்தலை செடி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ வெத்தலை செடியை வச்சுட்டு ஒரு கவர் வச்சு அப்படியே மூடி வச்சிட போறாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா துளிர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு ட்ரை பண்ண போறேங்க. ஒரு பெரிய கவர் வச்சு ஒரு நூல் வச்சு கட்டிடுறேங்க. ரெண்டு நாள் கழிச்சு அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்னன்னு தெரியல, இந்த வெத்தலை கொடி மட்டும் நம்மளுக்கு சரியாவே வர மாட்டேங்குதுங்க. வெத்தலை கொடி வீட்டுல எந்த அளவுக்கு செழிச்சு வளருதோ அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா செடியும் நல்லா வருது. இந்த வெத்தலை கொடி மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணுதுங்க. கட்டி வச்சுட்டேன். இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேங்க.